அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இங்கு கூறப்போவது மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியாகும். அதாவது கிரேக்க நாட்டின் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ் கூறியது மாணவர்களை சில உயிரினங்களோடு ஒப்பிட்டு கூறியுள்ளார். அதாவது மாணவர்கள் கொக்கு போல் இருக்க வேண்டும், கோழி போல் இருக்க வேண்டும், உப்பு போல் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். எப்படி கொக்கு போல் என்று? கொக்கு ஒற்றை காலில் நின்று தன் இரை வரும் மட்டும் காத்திருந்து பிடிப்பது போல் மாணவர்கள் சந்தர்ப்பத்தில் காத்திருந்து தன் வெற்றியை அடைவதற்காக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோல கோழி கோழி தன் உணவை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறது? குப்பைகளை கிளறி கிளறி எடுத்துக்கொள்கிறது. எதற்காக அப்படி கிளறி கிளறி எடுக்கிறது? அந்த குப்பையில் உள்ள தீயனவற்றை களைந்துவிட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்கிறது. அதுபோல் மாணவர்கள் தன் வாழ்வில் வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் தீயனவற்றை களைந்து நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி வாழ்வில் உயர வேண்டும் என்பதற்காக கோழியோடு ஒப்பிட்டு கூறுகிறார். அடுத்ததாக உப்பு. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பார்கள். உப்பிட்ட உணவே ருசியாக இருக்கும். அதுபோல் மாணவர்கள் தன் வாழ்வில் எந்த துறையை சிற தேர்ந்தெடுத்தாலும் அத்துறையில் சிறப்பாக செயலாற்றி தன் திறமைகளை காட்டி அத்துறையில் நிலைத்து நிற்க வேண்டும் என்று, பூமியில் தன் பெயர் நிலைத்திருக்க வேண்டும் என்பது போல் உப்பு போல் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். நாம் வாழ்வில் முன்னேற நினைத்தால் மட்டும் போதாது, உழைக்கவும் வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று வாழ்க வளமுடன் கூறி.